மழைக்காலமாக இருந்தாலும் தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தல் களம் தகிக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அதுவும் கோவையில் திமுக அதிமுக இடையே கடும் போட்டி இந்த முறை இருக்கும் என்கின்றனர் அரசியல் நோக்கர்கள். அரசியல் சதுரங்க வேட்டையில் திமுகவின் செந்தில் பாலாஜியும் அதிமுகவின் வேலுமணியும் கோவையில் எத்தனை தொகுதிகளை தங்கள் கட்சிக்கு பெற்றுத் தருவார்கள் என்று ஆட்டமும் எதிர்பார்ப்பும் ஏகத்துக்கு கூடியிருக்கிறது. கோவையின் 10 தொகுதிகளிலும் வேட்பாளராக திமுகவில் செந்தில் பாலாஜியும் அதிமுகவில் வேலுமணியும் டிக் செய்யும் நபர்களுக்கே வாய்ப்பளிக்கப்படும். இந்த நிலையில் தற்போது அந்த ரேஸில் யாரெல்லாம் இருக்கிறார்கள் என தொகுதி வாரியாக திமுக, அதிமுக, நாம் தமிழர், தமிழக வெற்றிக் கழகம் கட்சியினரை சந்தித்தோம். கிணத்துக்கடவு தொகுதியில் உள்ள அதிமுகவினரிடையே கேட்டபோது தற்போது சிட்டிங் எம்எல்ஏவாக இருக்கும் தாமோதரன் மீண்டும் சீட் கேட்பார் என்கின்றனர். சென்ற முறை பொள்ளாச்சி தொகுதியை கேட்டவருக்கு கிணத்துக்கடவு தொகுதி வழங்கப்பட்டது. ஜெயலலிதா அமைச்சரவையில் அமைச்சராக இருந்தவர், எந்தவித குற்றச்சாட்டுக்களுக்கும் ஆளாகாதவர், எளிமையாக பழகக்கூடியவர், அவரை சந்திப்பது சுலபம், கட்சியினரை அனுசரித்து போகக்கூடியவர், மேலும் 73 வயதை தாண்டி இன்னும் மக்கள் பணியாற்றி வருகிறார் என்ற கூடுதல் தகுதியும் உள்ளவர். எட்டிமடை சண்முகம் 2016இல் கிணத்துக்கடவு எம்எல்ஏவாக இருந்தவர். படுசாந்தமான மனிதர், எந்தவித உட்கட்சி பாலிடிக்ஸுக்கும் இடம் கொடுக்காதவர், கோபப்படாத அமைதியான எம்எல்ஏ என பலமுறை வேலுமணியால் பாராட்டு பெற்றவர். அவர் எம்எல்ஏவாக இருந்தபோது தொகுதியில் மேற்கண்ட பணிகள் கட்சி சமூகம் தாண்டி அனைத்து தரப்பினரிடம் பழகுவது என மக்களை கவர்ந்தவர். தனது மகள் திருமண விழாவிற்கு தொகுதியில் உள்ள அனைத்து தரப்பு மக்களையும் அழைத்ததன் மூலம் நன்மதிப்பை பெற்றிருக்கிறார். தங்களில் ஒருவராக எளிய மனிதர்கள் இவரை போற்றுகின்றனர். சண்முகராஜா மதுக்கரை நகராட்சி தலைவராக இருந்தவர். தற்போது கிணத்துக்கடவு தொகுதி பொறுப்பாளரான இவர் ஸ்மார்ட்டாக செயலாற்றி வருகிறார். இவரது அதிரடிகள் அதிமுகவினரை தொகுதியில் படுவேகமாக பணியாற்ற வைக்கிறது. தினமும் தொகுதிக்குள் சுற்றும் இவர் இப்போதே தேர்தல் வேலைகளை செய்து வருகிறார். அதிமுகவினரும் இவரது வருகையை வரவேற்கின்றனர். தனக்கென்று ஒரு இமேஜ் மற்றும் பொறுப்பாளர் என்ற முறையில் தனது ஆஸ்தான தொகுதி கிணத்துக்கடவு என்று பணியாற்றி வருகிறார். மேலும் சண்முகராஜா பாஜகவினரை சந்தித்து ஆலோசிப்பதும் திமுகவில் அதிருப்தியில் உள்ள நபர்களை சந்தித்து அவர்களின் ஆதரவையும் பெற்று வருகிறார். கிணத்துக்கடவு தொகுதியில் kurichi times சார்பில் எடுக்கப் போகும் சர்வே மூலம் அதிமுக வேட்பாளராக ரேஸில் யார் முந்துகிறார் என்பதையும் மக்கள் மனதில் இடம் பிடித்து அந்த நபர் யார் என்பதையும் வரும் நாட்களில் காணலாம்.